Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 31-5-2024 வைகாசி மாதம் 18ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். பொருள் சேர்க்கைக்கு உண்டான அற்புதமான நாள். பயணங்கள் வந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். துணை அல்லது துணைவியாருடைய பயணங்கள் வந்தால் கண்டிப்பாக சந்தோஷ அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். தெய்வ மார்க்க விஷயத்திலிருந்த தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். உத்தியோகத்தில் அற்புதமான ஏற்றம் அனுகூலத்தை தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், தொழில், உத்தியோகம், புது அமைப்பு, இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ரிஷபத்திற்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். படிப்பு தடை நீங்கக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த அதீதமான ஒரு சிக்கல் ஒன்று தீரக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்தில் ரொம்ப அந்யோன்யப்படுத்திக் கொள்வது தேவையில்லாத வம்புகளை கொடுக்கும். அதேபோல் சோசியல் மீடியாவில் யாருடைய அழைப்பிலும் அதிக கவனமாக இருக்கக்கூடிய நாள் என்பதை மிதுன ராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட, தொழில் சம்பந்தப்பட்ட, வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பலவிதமான ஏற்றங்கள் அனுகூலத்தை தருவதற்கு சிறிது தடைகள் காணப்பட்டாலும் நாளையிலிருந்து அந்த தடைகள் விலகக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டாலும் தொழில், உத்தியோகம், வியாபாரத்திற்கு உண்டான கிரக அமைப்பெல்லாம் அற்புதமான அமைப்பு காணப்படுகிறது. குடும்பத்தில் ஏற்றங்கள் காணப்படுகிறது. சுபவீரிய பிராப்தம் காணப்படுகிறது. ஏதாவது ஒரு செலவுகளுக்கு உண்டான அமைப்பு காட்டுவதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். கிரெடிட் கார்டை போட்டு தேய் தேய் என்று தேய்க்காமல் இருந்தால் நன்மை.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். யோக பலங்கள், அனுகூலங்கள், வெளியிடம், பயணம், பழைய கடன் பைசல் செய்வது, பெற்றோர் உங்களுக்கும் இருந்த உறவுகளில் அந்யோன்யம் அதிகரிப்பது, தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் காணப்படுகிறது. எதிர்பார்க்காத இடத்திலிருந்து அனுகூலம் காணப்படுகிறது. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுகிறது. உத்தியோகம் ஏற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கன்னியா ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் இருந்த தடைகள் நிவர்த்தி. உத்தியோகம் படிப்பு விஷயத்திற்காக சிறு பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளலாம். சுபகாரியத்திற்கு உண்டான அமைப்பு குருவின் பார்வையால் கிடைக்கும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் அனுகூலம் காணப்படும். தைரியமாக முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த தடைகளெல்லாம் நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். தொழிலில் இருந்த சிக்கல் தீர்வதே சந்தோஷ அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். கண்டிப்பாக அனுகூலம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்த நல்ல செய்தி. நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பு. ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த இழுபறியான நிலைமைகள் படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகம், தொழில், வியாபாரம் அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். புதிய முயற்சிக்கு உண்டான அனுகூலங்கள், புதிய முதலீடுகளுக்கு உண்டான நல்ல நாள்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, அவர்களுக்கு தேவையான விஷயத்தை மனம் விட்டு பேசுவது நன்மையான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு வேண்டாம். பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு வேண்டாம். பெற்றோர், பெரியோர், குடும்பம், துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் தொடர்ச்சியாக விட்டு கொடுத்து போகக்கூடிய விருச்சகத்திற்கு பாதிப்புகள் கிடையாது. வெளிவட்டார பயணங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள், படிப்பு சார்ந்த விஷயங்கள் ஏற்றமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலங்கள், அனுகூலங்கள், தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவதற்குண்டான அனுகூலமான சூழ்நிலை. நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் எல்லாம் தவிடுபடியாக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் இருந்த சிக்கல் தீர்வது, மனதில் இருந்த பாரத்தை குறைக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பு.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி, வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய காலகட்டம். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் என்ற எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மகரத்திற்கு எல்லா மாற்றங்களும் அந்யோன்யமாகவும் அதிர்ஷ்டமாகவும் காணப்படுவதுதான் அனுகூலம். தைரியமாக வண்டி வாகனத்தில் எடுத்த காரியத்திலெல்லாம் ஜெயம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். வெளியிடம், குடும்பம் சிறிது கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலமான அமைப்பு. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்வது அனுகூலமான காணப்படும். புதிய அறிமுகத்தில் மிக மிக கவனம். அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் சிறிய வாக்குவாதங்கள் எதற்காக செய்தோம் என்று வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். சுபவிரயத்திற்கு உண்டான அனுகூலம். வரவுக்கு மீறிய செலவுகள் காணப்படக்கூடிய அமைப்பு. எதற்கடா இவ்வளோ செலவு வருது என்று சலிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். எனவே யாருக்காவது ஜவாப் ஜாமீன் கொடுப்பதை மட்டும் தவிர்த்து கொள்ளக்கூடிய மீன ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். சோம்பல் அதிகமாக இருக்கும். உதறிவிட்டு ஆக்கப்பூர்வமான பணிகளுக்கு ஈடுபடக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு நன்மையான சூழ்நிலை ஏற்படும். மன அழுத்தம் சிறிது அதிகரிக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறீர்கள் என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.